என்னங்க உங்க ஃப்ரெண்டு வண்டியை ரெடி பண்ணிட்டாங்களா?
அவ வண்டியை ரெடி பண்ணிட்டாளா இல்லையான்னு எனக்கு தெரியாது. வர்ற 10ஆம் தேதி எனக்கு மேரேஜ், அதான் இன்விடேஷன் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
கல்யாணம் உள்ளூர்லயா வெளியூர்லயா?
இங்கதான்.
அப்போ நம்மால் நிச்சயம் வருவா இல்ல?
கல்யாணத்துல எனக்கு தோழியாவதா? நிச்சயமா வருவா. சார் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. அவளை பத்தி தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே, அப்புறம் ஏன் இப்படி நடந்துக்கிட்டீங்க? அவ தானா திருத்தினாதான் உண்டு, வேற யாரும் அவளை திருத்த முடியாது.
உண்மைதான். என்ன தவிர வேற யாரும் அவளை திருத்த முடியாது. நான் திருத்தி காட்டுனா இல்லையான்னு பாருங்க. சாரி.
யோ இங்க வாயா. எதுக்கு சாரி சொன்ன?
இல்ல ஒரு பக்கமா இடிச்சிட்டேன், அதான்.
இடிச்சிட்டா சாரி சொல்லுமா?
எங்க ஊர் பக்கம்லாம் இடிச்சா சாரி தான் சொல்லுவோம்.
பெருசா ரேப் பண்ண மாதிரி சாரி சொல்றியே, போய் வேலையை பாரியா.
ட்ரெஸ் தான் பச்சையா இருக்குன்னு பார்த்தா ஆள் அதை விட பச்சையா இருக்கா?
என்ன சார் தொண்டை கரகரப்பா?
சும்மா இருங்க சார். என்ன சார் இது, ஷோகேஸ்ல வைக்க வேண்டிய பொம்மை எல்லாம் உள்ள வச்சிருக்கீங்க? ஏனுங்க 50 ரூபாய்க்கு எல்லாம் காக்கி துணி கிடைக்குமே, அதுங்க கிடைக்குமா?
சார் 50 ரூபா ஷர்ட்லாம் மேலதான் கிடைக்கும். இங்க எல்லாம் காஸ்ட்லி ஐட்டம்ஸ்.
காஸ்ட்லினா 30 ரூபாய்க்கு பனியன் துணி கிடைக்குமே, அதாவது கிடைக்குமா?
யோ முதல்ல என்ன பார்த்து பேசியா? 30 ரூபா ஷர்ட்லாம் எக்ஸிபிஷன்ல தான் கிடைக்கும். எங்க எதை கேட்கணும் விவசாய கிடையாது உனக்கு.
இந்த புடவையை பேக் பண்ணுங்க சார்.
அதுக்கு முன்னாடி ஏன் சார் இங்க இந்த ஜாக்கெட் பீஸ் எல்லாம் கிடைக்குமா?
கிடைக்கும் சார்.
அள்ளி விடுங்க.
விடுறேன். 2x1 2x2 chiffon jacket பாத்தீங்களா?
அவசரப்படாதீங்க சார், புடவைக்கு தகுந்த ஜாக்கெட் தேடிட்டு இருக்கேன்ல.
மேட்சா பிளவுஸ் வாங்கணும்னா புடவை கொண்டாந்துருக்கீங்களா?
புடவை கொண்டு வரல. என்ன இந்த பெரியம்மா கட்டிருக்காங்கல்ல, இந்த மாதிரி மஞ்சள் கலர் புடவைன்னு வச்சுங்களேன்.
மஞ்சள் கலர் புடவைக்கு இந்த பச்சை ஜாக்கெட் ரொம்ப சூப்பரா இருக்கும், பாக்குறீங்களா? அப்புறம் அடுத்து இன்னொன்னு சொல்லுங்க.
இன்னொன்னு அந்த பொண்ணுகிட்ட பிங்க் கலர்லயே ஒரு புடவை இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிங்க் கலர் புடவைக்கும் சேர்த்து ஒரு ஜாக்கெட் கொடுத்துருங்களேன். என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
சார் ஒரு சின்ன சந்தேகம், உங்க மிஸ்ஸஸ் குண்டா இருப்பாங்களா ஒல்லியா இருப்பாங்களா?
கிட்டத்தட்ட அந்த அக்கா மாதிரி இருப்பாங்கன்னு வச்சுங்களேன்.
அப்போ 80 சென்டிமீட்டர் போதும்.
போதுமா?
ஆ போதும்.
மிஸ்டர், சரி ஒரு நிமிஷம் வரீங்களா?
ரவி தாராளமா போலாமே.
தொடாம வாங்க.
தொடாம எப்படி?
முக்கியம், உனக்கு எவ தேவையோ அவளை கூட்டிட்டு வந்து துணி எடுத்துக்கோ. பாக்குற பொம்பளைங்க எல்லாம் கை நீட்டி துணி எடுக்கிற வேலை வச்சுக்காத.
பார், மரியாதையா என்ன சீக்கிரமா லவ் பண்ணிட்டு, இல்ல இதே மாதிரிதான் ஃபாலோ பண்ணிட்டு வந்து சைட் அடிப்பேன். என்ன சொல்ற?
ஏய், புடவை எடுத்துட்டு வாடி.
ஆமா, ஆஷா எங்க போயிருக்கா?
அம்மா காலையிலே எந்திரிச்சு ஃப்ரெண்ட்ஸோட பிக்னிக் போயிட்டாங்க. இதை உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க முதலாளி.
பிக்னிக் போயிருக்காளா?
கண்ணில் காணும் யாவும் நெஞ்சில் இன்பமாகும். பனித்துளியில் மலர்கொடிகள் துளிக்கிற பொழுதல்லவா, பசுங்கிளிகள் சிறகடித்தே பறக்கிற பொழுதல்லவா. ஓஹோ, காலை குயில்களே கவிதை பாடுதே. எழில் கொஞ்சும் பூவில் மலை தென்றல் வந்து முகம் துடைத்தே முத்து முத்தத்தை தருவது ஏனடியோ? அதை காணும் வேளை இளங்கன்னி பாவை மனதினிலே புது உணர்ச்சி மலர்வதும் ஏனடியோ? இது என்ன மாயம், இது என்ன ஜாலம், இது என்ன மாயம், இது என்ன ஜாலம்? காதலா ஆசையா காரணத்தை நீயும் சொல்லடி.
காலை குயில்களே கவிதை பாடுதே, கண்ணில் காணும் யாவும் நெஞ்சில் இன்பமாகும். பனித்துளியில் மலர்கொடிகள் குளிக்கிற பொழுதல்லவா, பசுங்கிளிகள் சிறகடித்தே பறக்கிற பொழுதல்லவா. ஓஹோ காலை குயில்களே கவிதை பாடுதே. மலைச்சாரல் காற்று உடையோடு சேர்த்து மலருடலை தழுவையிலே மணிவிழி மயங்குதடி. என்னை தோண்டும் பாட்டோ சுகம் பொங்கும் ஊற்றோ, என்ன என்னவோ உணர்வுகளை தொட்டு தொட்டு எழுப்புதடி. இதில் இந்த நேரம் இளம் நெஞ்சின் ஓரம், இதில் இந்த நேரம் இளம் நெஞ்சின் ஓரம். மின்னல் போல் நாணமே மேடை கட்டி ஆடுகின்றது. ஓஹோ காலை குயில்களே கவிதை பாடுதே, கண்ணில் காணும் யாவும் நெஞ்சில் இன்பமாகும். பனித்துளியில் மலர்கொடிகள் குளிக்கிற பொழுதல்லவா, பசுங்கிளிகள் சிறகடித்தே பறக்கிற பொழுதல்லவா. ஓஹோ காலை குயில்களே கவிதை பாடுதே. ஓஹோ.
மரத்தோரமா நிறுத்து.
முதலாளி, நீங்க மட்டும் குடிக்காம என்னையும் குடிக்க வச்சு ஏன் இப்படி வழிநடுக பிரச்சனை பண்றீங்க?
ஃபாரின் போறதுக்கா சொல்றேன், ஊரின் போறதுக்கு தானே நிறுத்த சொல்றேன்.
ஸ்கூல் பையன் மாதிரி இந்த ஆள் கூட பெரிய தொந்தரவா இருக்கு. அடி வேற.
ரவி, தனியா போ, பயமா இருக்கு, கொஞ்சம் பின்னால வாடா.
உங்களோட பெரிய தொல்லையா போச்சு சார்.
ஏப்பா ரவி, என்ன எவனோ ஒருத்தன் நம்ம வண்டியை படுக்க வச்சுட்டு போயிட்டானே, எப்படி ஓட்டுறது?
சொல்லுங்க. படுத்துக்கிட்டே ஓட்டுறது.
அப்ப படு.
சும்மா வயித்தெரிச்சல கிண்டாதீங்க முதலாளி. எவனோ ஒருத்தன் நம்ம வண்டியை பாட் பாட்டா உடைச்சிட்டு போறான். அது யார் என்னன்னு பார்த்தா அவன் மூஞ்சி மாதிரி உடைக்க வேண்டாம்.
யாரா வேணான்னு சொன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணு.
சீக்கிரமா ஏறுங்க.
ஏறண்டா.
ஓய், யார் பாரு வீட்டுல?
யார் நீ? ஏன் ராத்திரி வந்து கத்திட்டு இருக்க?
கத்துறமா அந்த ஆளை வர சொல்லியான்ற.
மரியாதையா வெளியே போ, இல்ல மரியாதை கொடுத்து வெளியே அனுப்ப வேண்டியது இருக்கும்.
மரியாதை கொடுத்து அனுப்புவீங்களா? என்னங்கிற அது வம்பா போச்சு. வண்டி அடிச்ச உள்ள இருக்கா, அவளை வர சொல்லியா?
டேய், ஒழுங்கா வெளில போறீங்களா இல்ல உத வாங்கிட்டு போறீங்களா?
ரவி அடிச்சிருவாருங்க போல் இருக்கு, எனக்கு பயமா இருக்குடா.
எனக்கு கூட தான் பயமா இருக்கு முதலாளி.
உனக்குமா?
ஆமா, நீங்களா கொஞ்சம் தைரியமா பேசுங்க.
ஏய், நாங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். ஆனா நீ அந்த அளவுக்கு போயிடாத.
எந்த அளவுக்கு முதலாளி?
ஐயோ அறிவட்டவனே, ஆஸ்பத்திரி அளவுக்கு போயிடாத.
ஆஸ்பத்திரியா?
அவன் பாய ஆரம்பிச்சானா தாங்க மாட்டீங்கடா பாவிகளா.
யோ, இப்ப உங்களுக்கு என்ன ஆகணும்?
அப்படி பணிவா கேளு. வண்டியில டேஞ்சர் லைட் உடைஞ்சு போச்சு, ஹெட்லைட் உடைஞ்சு போச்சு, இண்டிகேட்டர் உடைஞ்சு போச்சு, கண்ணாடி உடைஞ்சு போச்சு. எல்லாம் எவ்வளவு ஆகும் தெரியுமா? எவ்வளவு ஆகும் முதலாளி?
399 ரூபா 95 பைசா.
அவங்க என்ன கேக்குறாங்களோ கொடுத்து அனுப்பு.
அப்படி போட் தாக் முடிவோட வரா முதலாளி. நீங்க பரவாயில்ல, கொஞ்சம் டீசெண்டா பிஹேவ் பண்றீங்க. ஆனா இந்த பசங்க உங்க அப்பா அம்மா வச்ச பேரையே போயிடுவானுங்க போல இருக்கு.
ஏற்கனவே பேர் போனவர் போல் இருக்கு, ஒசரத்துல இருக்காரு.
உங்களுக்கு எவ்வளவு பணம் தரணும்?
நாங்க ஒண்ணும் அநியாயமாலாம் கேட்க மாட்டோம், நியாயமா தான் கேட்போம். கேட்டுட்டோமா முதலாளி?
ஒன்னா கேட்க போற கேளுடா.
அப்ப பொண்ணே கேட்டுட்டவா?
சேச்சா, வம்பெல்லாம் விலைக்கு வாங்காத, தேவைப்பட்டதை கேளு.
399 ரூபாய் 95 பைசா.
இதுல 400 ரூபாய் இருக்கு, வச்சுக்க.
இந்த பாரு, 5 பைசாவை தூக்கி ஏறி. நாமெல்லாம் மான மரியாதை உள்ளவங்க.
நமக்கு மான மரியாதை எல்லாம் இருக்கு, ஆனா 5 பைசா சேஞ்ச் இல்லையே.
அதுதானே நம்ம கிட்ட இருக்க ஸ்பெஷல். எது இருக்கணுமோ அது இருக்காத.
ஆனா விசிட்டிங் கார்டு இருக்கு.
ஆஹா, மாட்டிக்கிச்சு.
இந்தா, இதை எடுத்துட்டு வந்து இந்த அட்ரஸ் நாளை காலைல 5 பைசா கலெக்ட் பண்ணிக்க.
ஏண்டா நம்ம கடைக்காடு தானே?
என்னையா?
உன்னை தவிர வேற யாராவது மேல இருக்காங்களா?
இல்ல.
அப்ப கீழே இறங்கி வா.
என்ன ஞாபகம் இருக்கா?
கொஞ்சம் அப்படி திரும்புங்க. எந்த பொசிஷன்ல பார்த்தாலும் ஞாபகத்துக்கு வரலையே.
இந்த பர்ஸாவது ஞாபகம் இருக்கா?
ஏன் பர்சாச்சே, அது எப்படி உங்ககிட்ட வந்தது? பிக் பாக்கெட் அடிச்சிட்டீங்களா?
இது வரைக்கும் இல்ல, இனிமேதான் அடிக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன். பர்ஸே இல்ல. 399 ரூபா 95 காசு. இப்போவாவது என்ன ஞாபகம் இருக்கா? 5 பைசா நீ மிச்சம் தரணும், அதாவது ஞாபகம் இருக்கா?
5 பைசா? அல்பம் ஒரு 5 பைசாக்காகவா மாருதி கார்ல பெட்ரோல் எல்லாம் ஊத்தி இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க?
அதை பத்தி நீ கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீ தான் ரொம்ப பெரிய மனுஷனாட்டம் விசிட்டிங் கார்டு எல்லாம் கொடுத்து காசை கலெக்ட் பண்ணிக்கோன்னு சொன்னல, கொண்டா 5 பைசாவை.
ஐயோ, இது என்னடா வம்பா போச்சு. அவசியம் வேணுங்களா?
வேணும்னு கேக்குறேன்ல.
ரெண்டு 5 பைசா ஒன்னா சேர்ந்து 10 பைசாவா இருக்கு. அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்களா?
எனக்கு தேவை ஏன் 5 காசு? நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது. எனக்கு ஏன் 5 பைசா வேணும்?
நான் ஏன் தடுமாறுறேன்னா, மைசூர் மகாராஜாவோட கடைசி வாரிசே நான் தாங்க. தானம் பண்ணி தானம் பண்ணி தான் கர்நாடக மாநிலத்தையே கவர்மெண்ட் கொடுத்துட்டோம். அதனாலதான் 5 பைசா கூட இல்லாம திண்டாட்டமா இருக்கு. கடன் வாங்கி தரேன். ஹலோ பிரதர்ஸ், நண்பர்களே, ஒரு 5 பைசா கடனா கொடுக்க முடியுமா?
அந்த அளவுக்கு இங்க யாரும் பிச்சைக்காரன் இல்ல.
நேரத்துக்கு கை கொடுக்க மாட்டீங்களே அண்ணா. நீங்க
மைசூர் மகாராஜாவுக்கு கடைசி வாரிசே நான் தான். இப்படி தானம் பண்ணி தானம் பண்ணியே கர்நாடகா மாநிலத்தையே கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டேன். கடைசியா இருக்கிறது இந்த 5 பைசா தான். தம்பி, இத வச்சுக்கிட்டு நீயாவது நல்லா இருப்பா.
கண்மனை தன்னை சுடும். இந்தாங்க.
5 பைசாவுக்கு இவ்வளவு மரியாதை இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா இதை நானே கொடுத்திருப்பனே.
ஏண்டி 18 வயசு ஆகுது, ஒழுங்கா கோலம் கூட போட தெரியல. புருஷ வீட்டுக்கு போய் என்னடி பண்ணுவ?
புருஷனே கூப்பிட்டு கோலம் போட சொல்லுவ.
நீ சொன்னாலும் சொல்லுவ, ஒழுங்கா போடு.
ஏன் பொண்ணை திட்டிக்கிட்டு இருக்க? கோலம் போடுறத பத்தி நீ கவலைப்படாதம்மா. உங்க அம்மாக்கு சொல்லி கொடுத்த நான் தான்.
ஆமா, இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
நமஸ்காரம். வாங்க வாங்க கிருஷ்ணசுவாமி.
இதுல 4-5 மாப்பிள்ளைகளோட போட்டோக்கள் இருக்கு. உங்க பொண்ணுக்கு எந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. என்னாலான முயற்சிகளை பண்ணி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்.
ஏற்கனவே பார்த்த எந்த மாப்பிள்ளைக்கும் என் பொண்ணு பிடிக்கலையா?
பிடிச்சிருந்தா இந்நேரம் உங்க பொண்ணுக்கு முகூர்த்தமே முடிஞ்சிருக்கும். நான் கொடுத்த மாப்பிள்ளைங்க போட்டோவோட இந்த ஜாதகத்தையும் கொடுக்குறேன். எல்லாமே வெளியூர் மாப்பிள்ளைங்க தான். இதுல ஒரு ஜாதகமாவது உங்க பொண்ணுக்கு பொருந்தாமலையா இருக்கும். கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் உங்க பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடை நான் பண்றேன். தைரியமா இருங்க.